டெல்லியில் வக்பு சட்ட திருத்தத்துக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. முழு சட்டத்திற்கும் தடை விதிக்க மறுத்தாலும் சில அம்சங்களுக்கு இடைக்கால தடை விதித்துள்ளது. குறிப்பாக வக்ஃப் அமைக்க ஒருவர் குறைந்தது ஐந்து வருடங்கள் இஸ்லாமிய நடைமுறையை கடைபிடித்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் ஆக்கிரமித்த நிலங்களை உடனே வக்ஃப் நிலமாக அங்கீகரிக்க கூடாது என்றும், அந்த நில உரிமைகள் தொடர்பான வழக்குகள் தீர்ப்பாயம் அல்லது நீதிமன்றம் முடிவு செய்யும் வரை எந்த மூன்றாம் தரப்பு உரிமைகளும் உருவாக்கக் கூடாது என்றும் தெரிவித்துள்ளது. மத்திய வக்ஃப் கவுன்சிலில் முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்கள் நான்கு பேரை தாண்டக்கூடாது, மாநில வக்ஃபு வாரியங்களில் மூன்று பேரை தாண்டக்கூடாது என்றும் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. மேலும், முஸ்லிம் அல்லாதவர் மாநில வக்ஃபு வாரியத்தின் தலைமைச் செயல் அதிகாரியாக நியமிக்கப்படலாம் என்ற பிரிவில் தலையிடவில்லை என்றாலும், இயன்றவரை முஸ்லிம் நபரை நியமிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு அரசியல் தலைவர்கள் பலர் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர். இதுபோன்ற சட்ட ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.